காந்தி ஜெயந்தியினுடைய 155ஆம் ஆண்டினுடைய பிறந்தநாள் விழா மற்றும் காமராஜருடைய எங்களுடைய வழித்தோன்றல், காங்கிரஸ் கட்சியினுடைய வழிகாட்டி, தமிழகத்தினுடைய வழிகாட்டி மறைந்த எங்களுடைய பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு தினம். இந்த நாள்களிலே முன்னாள் பிரதமர் லால்பகதூர் சாஸ்திரியுடைய நினைவு தினம், பிறந்த தினம். இந்த நாளை எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும், எங்களுடைய இளம் தலைவர், இந்த நாட்டுடைய எதிர்காலத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், வருங்கால பிரதமர் திரு ராகுல் காந்தி அவருடைய ஆலோசனையின் பேரிலே இந்த தினத்தை இந்திய நாடு முழுவதும் கிராமம் முதல் நகர் வரை அனைத்து நகரங்களிலும் விழிப்புணர்வு பிரச்சாரம், அதாவது மகாத்மா காந்தியுடைய சேவைகளை, அவருடைய தியாகங்களை நினைவூட்டும் விதமாக இந்த நாளை பாத யாத்திரை மூலமாக நகரங்களிலும் பேரூராட்சிகளிலும் கிராமங்களிலும் இன்று இந்தியா முழுவதும் நடைபெறுகிறது. தலைவருடைய உத்தரவுப்படி பரமக்குடியிலும் இந்த மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக பட்டியலினத்துறை, இளைஞர் காங்கிரஸ், மகளிர் அணி அனைவரும் ஒன்று சேர்ந்த இந்த மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை சிறப்பாக நடத்தி முடித்துள்ளார்கள். முடித்த ஆரம்பித்த இடம் அண்ணல் காந்தியினுடைய காந்தி சிலை, முடித்த இடம் சத்திய சோதனை, மகாத்மா காந்தி வருகை சேர்ந்து இந்த இடத்திலே சுதந்திரத்திற்கு முன்னர் கொடியேற்றிய இடம் சத்திய சோதனை. பல பெருந்தலைவர்கள் வந்து வரும்போதெல்லாம் இந்த இடத்துக்கு அவர்கள் வர விரும்புகிற இடம் பரமக்குடியிலே இந்த இடம்தான். இந்த இடத்திலே நாங்கள் நிறைவு செய்திருக்கிறோம். எங்களுடைய பணி, நண்பர்களுடைய பணி என்னவென்றால், இன்று முதல் 9ஆம் தேதி வரை இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நடைபெற செய்ய வேண்டும். இந்த பிரச்சாரத்திலே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அன்பு தம்பி சரவணகாந்தி, இந்த மாவட்டத்துடைய முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் திரு தேவேந்திரன் அவர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு பாரிராஜன் அவர்கள், வழக்கறிஞர் மாவட்ட தலைவர் அன்புச்செழியன், மாவட்ட மகளிர் அணி தலைவி சகோதரி ராமலட்சுமி அவர்கள், நெசவாளனுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு கோதண்டராமன் அவர்கள், ஆர்டிஐ மாநில செயலாளர் அன்பு தம்பி செந்தில் மற்றும் பட்டியலினத்துறை மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பு தம்பி ராஜா அவர்கள், மனித உரிமைத்துறையுடைய அப்தாயிர் அவர்கள், இன்னும் பழைய நகர் தலைவர் திரு AN Ramachandran அவர்கள் வந்திருக்கிறார்கள். ராமநாதபுரத்திலிருந்தே பொதுக்குழு உறுப்பினர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். திரு காஜா நஜிமுதீன் நம்மளுடைய இந்த நகரத்திலே, இந்த மாவட்டத்திலே தொழில்நுட்ப பிரிவினுடைய தலைவராக நம்மளுக்கெல்லாம் செய்திகளை சென்னைக்கு கொண்டு கொண்டு செல்லும் அன்பு தம்பியாக தொடர்ந்து பல ஆண்டுகள் பணியாற்றி வரும் திரு காஜா நஜிமுதீன் அவர்கள், மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் பொதுக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள், எங்களுடைய அன்பு உயிர் அண்ணன் மாவட்ட மாநில தமிழ்நாடு காங்கிரசினுடைய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் திரு KR ஆதி அவர்களே, இங்கே வருகின்ற இந்த நிகழ்ச்சியை தூக்கி வைத்து சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய திரு AJ ஆலம் அவர்களே, எங்களுடைய இயக்கத்தினுடைய வட்டார தலைவர் முதுகுளத்திலிருந்து வருகின்ற திரு அன்பு தம்பி ராமர் அவர்கள், திரு புவனேஸ்வரன் அருமைச்சர் புவனேஸ்வரர் அவர்கள், பரமக்குடி வட்டார தலைவர் திரு வேல்சாம் பாம்பு வேல்சாம் அவர்கள், பரமக்குடியுடைய கிழக்கு வட்டார தலைவர் திரு சுப்பிரமணியன் அவர்கள், வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த அன்பு சகோதரர் திரு இளமுருகன் அவர்கள், அன்பு தம்பி பெரியார் தமிழரசன் செல்வம், நகர தலைவர் முதுகுளத்தினுடைய நகர தலைவர் திரு சாகுல், பழைய நகர தலைவர் அன்பு தம்பி திரு நாகர்காம, சிக்கலிலிருந்து இங்க அருமையாக நிர்வாகிகள் வருகின்றிருக்கிறார்கள். அன்பு மாவட்ட பொதுச்செயலாளர் திரு வீரபாண்டியன் அவர்கள், இளைஞர் மாவட்ட துணைத் தலைவர் திரு அன்பு தம்பி தண்டபாணி அவர்கள், சிக்கல் நசீர் அவர்கள், ராஜா சொல்லியாச்சு, காஜா சொல்லியாச்சு, மல்லல் திரு பாலமுருகன் அவர்கள், அண்ணன் மோகன் அண்ணன் வந்து விட்டாரு. நம்ம தியாகி உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சியினுடைய பழம்பெரும் தியாகி மோகன் வந்து விட்டார். பாம்பூர் கணேஷ், நம்ம காவலூர் கணேசன் அவர் வந்திருக்காங்க. ஏன் ராமச்சந்திரன் சொல்லி நகரத்தலைவர் அம்மா குருஜி ராமச்சந்திரன் சொல்லியாச்சு. அன்பு மாவட்ட பொதுச்செயலாளர் திரு ஜெவமாலை அவர்கள், அருங்குளம் திரு காமராஜ் அவர்கள், புதுவை பழைய நகரத்தலைவர் சஞ்சய் காந்தி அவர்கள், இந்த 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 விழிப்புணர்வு பிரச்சார நடைபயணத்துக்கு எங்களுக்கு உதவியா இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வழிகாட்டிகளாக எங்களை ஆதரித்து வாழ்த்து கூறிய பொதுமக்கள் அனைவருக்கும், வியாபார பெருமக்களுக்கும்.
இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, எங்க தலைவர் கார்கே, தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை, இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ்.